வணக்கம் நண்பர்களே. இன்றைய அரசியல் எப்படிப்பட்டது என்பதை அன்றாட ஊடகங்களில் வரும் செய்திகளே சாட்சி. அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் என்கிற நிலை இருக்கும்போது அதற்கான தகுதி அவருக்கு இல்லை, இருக்கா இல்லையா என்பதை ஆராய்ந்து பார்ப்பது வீண் வேலை. அதிலும் நடிகர்கள் அரசியலுக்கு வருவது இயல்பாகி போன ஒன்றாய்விட்டது. தமிழ்நாட்டில் நடிகர்கள் அரசியலுக்கு வந்து ஆட்சியில் அமர்வது என்னும் ஃபார்முலாவை முதன் முதலில் தொடக்கி வைத்தவர் mgr. அதுவரை நடிகர்கள் ஊறுகாய் தொட்டுக்கொள்வதைப் போல காட்சி பொருளாக பயன்படுத்தப்பட்டனர். தனக்கென தனி வணிய வழி அமைத்து படிப்படியாக தன்னை உயர்த்தி கொண்ட mgr உம் முதலில் அப்படித்தான் பயன்படுத்தப்பட்டவர். பிறகு கட்சியில் சேர்க்கப்பட்டு பொறுப்பு வழங்கப்பட்டு தேர்தலில் நின்று எம்எல்ஏவாகி கட்சிக்குள் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக தனி கட்சி கண்டார். இதுதான் தொடக்கம். ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் தமிழ்நாட்டின் முதல்வராக பொறுப்பேற்றார். அவரை பின்பற்றி திரைப்பட நடிகர்கள் சிவாஜி கணேசன், பாக்கியராஜ், jayalalitha, டி ராஜேந்தர், சரத்குமார், விஜயகாந்த், கமலஹாசன், சீமான் உள்ளிட்டவர்கள் அரசியலுக்கு வந்தனர். இப்போது நடிகர் விஜய். இவர்களில் சிலர் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டு கட்சித் தலைவர்களானவர்கள். இன்னும் சிலரோ நேரடியாக கட்சி தொடங்கி நடத்தி வருபவர்கள். விஜயகாந்த் மட்டும் விதிவிலக்கு. வெற்றியை ஈட்டி எதிர்க்கட்சி அளவிற்கு உயர்ந்தார். தமிழ்நாட்டில் அவரது கட்சி ஆட்சி அமைக்கும் என்று பலரால் பேசப்படும் அளவிற்கு கட்சியை நடத்தினவர். அவரின் துரதிர்ஷ்டம் காலமாகிவிட்டார். மற்றவர்கள் இன்னும் தட்டு தடுமாறி நடுக்கப்பலில் நடுக்கடலில் படகு கவிழ்ந்து தத்தளிப்பவரைப் போல தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக பவள விழா ஆண்டிலும் அதிமுக பொன்விழா ஆண்டிலும் இன்னும் மக்களின் ஆதரவினால் செல்வாக்கோடு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த திராவிட கட்சிகளின் ஆட்சிகளின் போதுதான் தமிழ்நாடு பல்வேறு விஷயங்களில் முன்னேற்றம் கண்டு இருக்கிறது. அதனை மக்கள் அனுபவித்து வருகின்றனர். மாற்றத்தை உருவாக்குவோம் என்று கட்சி தொடங்கியவர்கள் அவர்கள் மட்டுமே மாறிப்போனார்கள் என்பது உண்மை. அன்றைய அரசியல் வேறு, இன்றைய அரசியல் வேறு. ஏறக்குறைய நூறு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் உள்ளன என்பது வியப்பை அளிக்கிறது. இன்னும் கட்சிகள் உருவாகி கொண்டேதான் இருக்கின்றன. மக்களை பாதுகாக்க நன் நன்மை செய்ய வருகிறார்களோ இல்லையோ, தங்களையும் தங்களின் சொத்துக்களை அதிகரித்து கொள்ளவும் பாதுகாத்து கொள்ளவும் வருகிறார்கள். இப்போது கூட கூட்டணி என்ற பெயரில் ஆங்காங்கே ஓடிக்கொண்டிருக்கின்றனர். பதவி முக்கியம், அதைவிட பணம் முக்கியம் என்பதால் இனிமேல் அரசியலுக்கு வருகிறவரிடம் நேர்மை, நியாயம், நாணயம் என்பதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி எதிர்பார்த்தோமானால் நம்மை விட அடிமுட்டாள் யாரும் இருக்க முடியாது. எரிகிற கொல்லிக்கட்டையில் எது நல்லது எது கெட்டது என்பதை பாராமல் தலை அரிக்கிறதே என்று ஒவ்வொரு தேர்தலிலும் எடுத்து சொரிந்து கொள்வதுதான் தமிழ்நாட்டு மக்களின் நிலைமை. பாவம் பொதுஜனம் ஏமாந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த பதிவில் இன்னும் ஆழமாக பேசுவோம் அரசியல் ஆட்டத்தை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.